இந்த மீன் வாங்கி வந்துருக்குறோம். மடவு மீன் ரெண்டு மீன் வாங்கியிருக்கிறோம். ரெண்டு மீன் வாங்கியிருக்கிறோம். எறா வாங்கியிருக்கிறோம். இந்த குட்டி மீன் எல்லாம் கொசுறு கொஞ்சம் வாங்கினோம். வாங்க எறா பிரியாணி பண்ணிட்டு மீன் வறுத்தரலாம் வாங்க.
மடவ மீனாம்மா?
ஆமாப்பா, மடவை மீனுப்பா.
மடவ மீன்.
இந்த மடவை மீன் வாங்கியிருக்கிறோம்ப்பா. இதை வறுத்து க்ளீன் பண்ணி வறுத்துட்டு எறாவை பிரியாணி பண்ணிடலாம்.
ம். இறாலா?
ஆமாம், எறா பிரியாணி மத்தியானத்துக்கு மீன் வறுவல். இந்த பாருப்பா, மீனுக்கு மசாலா போட போகிறோம். இந்த புளி தண்ணி கொஞ்சம், ம் புளி தண்ணி கொஞ்சம், இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம், இந்த உப்பு கொஞ்சம் போடுறோம்.
ம். ம். சால்ட்டாக கல்லாமா?
சால்ட்டு உப்பு போடுறேன்ப்பா, சால்ட்டு உப்பு போடுறேன். இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். இந்த பாருப்பா, வீட்டு மிளகாத்தூள் பார்த்து, வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும், அவ்வளோதான். போட்டு பரட்டிடலாம். இப்படி பரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊருட்டுன்ட்டு வறுத்தரலாம்ப்பா. எண்ணெய் ஊற்றி தோசைக்கல்லில் வறுத்தரலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றலாம்ப்பா. கொஞ்சம் திட்டமாக இது கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறோம். கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஒரு மூணு அழகு அரிசிக்குப்பா, மூணு அழகு அரிசிக்கு ஊற்றுறோம் எண்ணெய். மூணு அழகு அரிசிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் திட்டமாக. இந்த கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போடுறேன்ப்பா.
வெங்காயமா? போடுமா?
ஆ, வெங்காயம் போடுறேன். இரு, பட்டை லவங்கம் போடணும். இந்த பாருப்பா, ரெண்டு பிரிந்தி இலை, இந்த பட்டை லவங்கம் ரெண்டு ஏலக்காய் வச்சுக்கிறேன். ஒரு நாலு லவங்கம், பட்டை லவங்கம், இந்த அன்னாச்சி பூ இருக்குதுல்ல, அந்த இதழ்களை ஒரு மூணு வச்சுக்கிறேன்.
ம்.
அவ்வளோதான். அதையும் போடுறேன். இந்த இதுவும் போடுறேன். ஒன்றும்
வெடிக்குது.
வெங்காயம் போடுறேன்ப்பா.
ம்.
பச்சை மிளகா போடுறேன்ப்பா.
பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கீங்களா?
ஆமாப்பா, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும்.
ம்.
இஞ்சி பூண்டுலாம் போடலாம். இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு போடுறேன்ப்பா. எறா பிரியாணிக்கு செய்கிறோம் இப்போ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆ, இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டோம், பட்டை லவங்கம் போட்டோம், வெங்காயம் போட்டோம், இந்த இஞ்சி பூண்டு போடுறோம்.
ரெண்டு பச்சை மிளகா.
ம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போடுறேன்ப்பா.
கல் உப்பாம்மா?
ஆ, இஞ்சி பூண்டு போட்டோம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடுறோம்.
ம். ம்.
உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு போட்டுக்கிறோம்.
கல்.
இந்த பாருப்பா, புதினா போடுறேன்,
ம்.
கொத்தமல்லி போடுறேன். இதப்பா இறா போட போகிறோம்ப்பா. இப்போ
ம்.
இஞ்சி பூண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா போட்டுக்கிறோம். இஞ்சி போட்டுக்கிட்டு இறா போட்டுக்கிறோம்.
ஆடி பிடிக்காம பண்ணோமா?
ஆமாம், தக்காளி போட்டுடலாம்.
ம்.
கொஞ்சம் தக்காளி, அவ்வளோதான் போட்டு கலரிடலாம்.
ம்.
இது பாருப்பா, இது வந்து கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், இது வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், தனியாத்தூள் வச்சுக்கிறோம். இது இதில் போட்டுடுறேன். இப்போ போட்டு நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பாருப்பா, கொஞ்சம் தயிர் ஊற்றுறேன்ப்பா.
ம்.
இந்த பாரு, தயிர் கொஞ்சம் ஊற்றுறேன்.
ம்.
தயிர் ஊற்றி கலக்கி இருக்கிறோம். எண்ணெயும் நல்லா மேலுக்கு வருது, எண்ணெய் மேலுக்கு வருது. இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த பாருப்பா, எண்ணெய் கிட்ட காட்டு, எண்ணெய் வந்து பாரு, நல்லா பொங்கி மேலுக்கு வருது பாரு எண்ணெய். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
ம்.
இந்த சொம்பு வந்து மூணு கிளாஸ் தண்ணிப்பா.
ம்.
அதனால அந்த மூணு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸு தண்ணி இதில் ஊற்றுறேன். ஒரு சொம்பு வந்து மூணு கிளாஸ் தண்ணி இது.
ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிட்டோம்பா.
அப்போ ஆறு கிளாஸ் தண்ணியா?
ஆமாம் ஆமாம், ஆறு கிளாஸ் தண்ணி. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. இந்த சொம்பு கணக்கு எனக்கு, அதனால ரெண்டு சொம்பு தண்ணி தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேன்.
ம்
கொதிக்கிட்டோம், நல்லா வேகட்டும். இந்த இப்போ நம்ம மடவு மீன் வாங்கிட்டு வந்து உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு புளி கொஞ்சம் இஞ்சி பூண்டுலாம் போட்டு பிசைஞ்சு வச்சிருக்கிறோம். இப்போ வறக்க போகிறோம்ப்பா. நான் எடுத்துட்டா இந்த எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்
தவால தவால தான் வறுக்க போகிறோம். இந்த எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு மூணு கரண்டி எண்ணெய், நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். காயிட்ட எண்ணெய் காஞ்சா மீன் போட்டுடலாம். இந்த மீன் போடுறேன்ப்பா. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கிறோம். பேசரி வச்சிருக்கிறோம். கொஞ்சோண்டு புளி தண்ணியும் ஊற்றிக்கிறோம்ப்பா. அதில் கொஞ்சோண்டு புளி தண்ணியும் ஊற்றிருக்கிறோம். ம் கொலை கொதிக்குதுப்பா.
ம் ம்
இதோ நம்ம அரிசி போடலாம். வீட்டு அரிசி தான்ப்பா இது. புழுங்கல் அரிசி தான் போடுறோம். வீட்டு அரிசி புழுங்கல் அரிசி தான் போடுறோம்.
ம்
இந்த திருப்பி போடுறோம்ப்பா. கொதிக்குதுப்பா பிரியாணி, எறா பிரியாணி கொதிக்குது.
ம்
நம்ம உப்பு காரம் பார்த்துடலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாகுது, கொஞ்சம் உப்பு போட்டுடலாம்ப்பா.
ம்
இந்த சமயத்தில் தான்ப்பா பார்த்து உப்பு போட்டுடணும். இந்த வேறு கொத்தமல்லி இருந்து போட்டு விட்டுரு.
ம்
அவ்வளோதான், முடியலாம். சூப்பராக இருக்கும் எறா பிரியாணி, நல்லா இருக்கும் சூப்பராக. அவ்வளோதான். இந்தப்பா மீன் எடுக்கிறேன். வெந்து போச்சு, செவந்துருச்சு, எடுத்துடலாம்.
ம் எத்தனை விசில்மா வரணும்?
ஒன்று ஒன்று வந்துக்குதுப்பா, இன்னொன்று வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இறக்கிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. இதோ இதில் எண்ணெய் போட்டுக்கிறேன். இந்த மண்டை வறக்கலாம். மீன் மண்டை மீன் மண்டை மீன் மண்டை. இதோ குட்டி மீன், இதோ குட்டி மீன், ரெண்டு குட்டி மீன். ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தயிர் பச்சடி ரெடி.
வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. பிரியாணி பண்ணிக்கிறோம், எறா பிரியாணி பண்ணிக்கிறோம், மீன் வறுத்துருக்குறோம். வாங்க. இந்த பாருப்பா, சூப்பராக தான் வந்துக்குது எறா பிரியாணி, சூப்பராக வந்துக்குது. சாப்பிட சாப்பிடலாம். இந்த மீன் வறுத்துருக்குறோம்.
ம்
இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிச்சிக்கிறோம். அரை நெல்லிக்காய்ப்பா தாளிச்சிக்கிறோம், சூப்பராக இருக்கும் ஊறுகாய்.
நெல்லிக்காய் ஊறுகாய். ம்
இதோ தயிர் பச்சடி பண்ணிக்கிறோம். இதோ தண்ணி வச்சிருக்கிறோம். வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். சுடுதுப்பா, தோறுப்பா, மீன் சாப்பிட்றோம்ப்பா, சூப்பராக இருக்குப்பா.
ஒரு பாய் சொல்லுங்க அப்படியே.
வாங்க சாப்பிடலாம். பாய்.